சிறப்பு வானிலை முன்னறிவிப்பு. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் எச்சரிக்கை. நாளை பிற்பகல் கரையை தொடுகிறது தாழமுக்கம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை.
யாழில் தயார் நிலையில் அதிகாரிகள், மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். அடுத்த எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் குறித்து மிக அவதானம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்குக்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி அனுர. தொடர்பென விரிவான செய்திகள்.
தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடா கடல் பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுப்பெற வாய்ப்புள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. வானிலை முன்னறிவிப்புகளை மேற்கோள் காட்டி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் இயக்குநர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட இதனை தெரிவித்துள்ளார். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கிழக்கு கடற்கரையை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான நிலைமை ஏற்பட்டால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, சப்ரகமுவ, மேற்கு, தெற்கு, ஊவா, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாண பகுதிகளில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி வடமாகாணத்தில் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளில் எழுபத்தி ஐந்து தொடக்கம் நூறு மில்லி மீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேபோல் வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரம் மற்றும் பொலன்னறுவை பகுதிகளில் ஐம்பது தொடக்கம் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை அல்லது நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். அதேபோல் சப்ரகமு மாகாணத்தின் ரத்தினபுரி மற்றும் கேகாலை பகுதிகளில் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதே நேரத்தில் மேல் மாகாணத்தின் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹா பகுதிகளில் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். தென் மாகாணத்தின் காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மாலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் மொனராகலை மற்றும் பதுளை மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் அவ்வப்போது நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மாகாணத்தின் கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய மூன்று நாட்களுக்கு எழுபத்தி ஐந்து தொடக்கம் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் சம்பத் கொட்டுவேகொட மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழைவீழ்ச்சி கிடைக்கிற பட்சத்தில் சகல பிரதேச செயலாளர்களும் அரசு உத்தியோகத்தர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். யாழ் செயலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாழமுக்கம் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. யாழ் மாவட்டத்திற்குரிய தீவக கடல் போக்குவரத்துகளும் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்டுள்ளது. அதே வேளையில் மீனவர்களை கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் யாழ் மாவட்டத்திற்கு ஒன்பதாம் திகதிகளில் கூடுதலான மழைவீழ்ச்சி இருக்கக்கூடும். அதாவது நூறு மில்லிமீட்டர் அளவில் கிடைப்பதற்கான அறிகுறி காணப்படுகின்றது. இதனால் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரின் தலைமையின் கீழ் அனைவரும் உள்ளடக்கி அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அரசு அதிபரினால் சகல பிரதேச செயலாளர்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பாக சகல கிராம மட்ட அலுவலர்களுக்கும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனர்த்த நிலைமை தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பகிரப்படும் தகவல்கள் உடனடியாகவே எமது பங்குதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. சகல கிராம மட்ட உத்தியோகத்தர்களும் இது சம்பந்தமாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் தேவையற்ற விதத்தில் பீதியடைய தேவையில்லை என வலியுறுத்தியுள்ளார். வங்காள விரிகுடாவில் மட்டக்களப்பு கிழக்காக காணப்படும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு பாதை தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நேற்று காலை ஒன்பது மணி நிலவரப்படி வங்காள விரிகுடாவில் மட்டக்களப்பு கிழக்காக காணப்படும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிழக்கு மாகாண கரையோரமாக வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து யாழ்ப்பாணத்திற்கு அண்மிக்கும் வாய்ப்புள்ளது. இது யாழ்ப்பாணத்தினை அண்மிக்கும் போது வலு குறைந்து தாழ்வு நிலையாகவே கரையை கடக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே மலையக மக்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் மத்திய ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எதிர்வரும் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என வலியுறுத்தியுள்ளார். அதேவேளை வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி வங்காள விரிகுடாவில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது மட்டக்களப்பு கிழக்காக நூற்றி பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. அதன் வெளிவலய முகில்கள் கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகளை தொட ஆரம்பித்துள்ளன. கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கனமழை பதிவாக தொடங்கியுள்ளது. காற்றும் வேகமாக வீச தொடங்கியுள்ளது. ஆகவே அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் கிழக்கு மாகாணத்திற்கும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் வடக்கு மாகாணத்திற்கும் முக்கியமானவை. எனவே கனமழை, வேகமான காற்று வீசுகை தொடர்பில் தயவு செய்து மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். பாதுகாப்பு அலுவல்கள் பற்றிய அமைச்சர்சார் ஆலோசனைக் குழு கூட்டம் ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சருமான anura kumara dissanayake தலைமையில் புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது எதிர்வரும் பதினைந்தாம் திகதி தான் வடக்குக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி கூறினார். வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகளை விடுவிப்பது, வீதிகளை திறப்பது, பாடசாலைகளை நடத்திச் செல்வது, தையிட்டி திசவிகாரியால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த பிரச்சினைகளுக்கு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல் ஜனாதிபதி வழங்கியதுடன் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி தான் வடக்குக்கு வரும்போது இப்பிரச்சினைகள் தொடர்பில் ஆழமாக ஆராய்வோம் எனவும் கூறியுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடா கடல் பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுப்பெற வாய்ப்புள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. வானிலை முன்னறிவிப்புகளை மேற்கோள் காட்டி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் இயக்குநர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட இதனை தெரிவித்துள்ளார். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கிழக்கு கடற்கரையை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான நிலைமை ஏற்பட்டால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, சப்ரகமுவ, மேற்கு, தெற்கு, ஊவா, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாண பகுதிகளில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி வடமாகாணத்தில் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளில் எழுபத்தி ஐந்து தொடக்கம் நூறு மில்லி மீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேபோல் வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரம் மற்றும் பொலன்னறுவை பகுதிகளில் ஐம்பது தொடக்கம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை அல்லது நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். அதேபோல் சப்ரகமு மாகாணத்தின் ரத்தினபுரி மற்றும் கேகாலை பகுதிகளில் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதே நேரத்தில் மேல் மாகாணத்தின் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹா பகுதிகளில் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். தென் மாகாணத்தின் காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மாலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் மொனராகலை மற்றும் பதுளை மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் அவ்வப்போது நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மாகாணத்தின் கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய மூன்று நாட்களுக்கு எழுபத்தி ஐந்து தொடக்கம் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் சம்பத் கொட்டுவேகொட மேலும் தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாழமுக்கமானது ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட பகுதியினூடாக நாட்டிற்குள் நுழையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலைமை நிலைமை காரணமாக தெளிவுபடுத்தும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த தாழமுக்கமானது தற்போது நாட்டின் கிழக்கு கரையோர பகுதியான பொத்துவிலுக்கு தென்கிழக்கே சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். தாழமுக்கம் கரையை நெருங்கி வருவதால் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்றொழில் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறும் மீனவ மற்றும் கடற்படை சமூகத்திடம் அவர் கோரியுள்ளார்.